அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது வந்து போன வீடியோனுடைய கண்டினியூஷன். ஓகே, carbon மற்றும் ஹைட்ரஜனை கண்டறிதல், அதாவது ப்ளஸ் ஒனில் வந்து வால்யூம் ரெண்டில் வந்து யூனிட் லெவன் கரிம வேதியியல் அடிப்படையில் அப்படிங்கிற பாடத்தில் வந்து carbon மற்றும் ஹைட்ரஜனை கண் எடையறிதல் அப்படிங்கிறதுல வந்து கணக்கு மட்டும் பார்த்துருவோம், ப்ராப்ளத்தை மட்டும் பார்த்துருவோம். சரிங்களா? அதாவது carbon மற்றும் என்னது ஹைட்ரஜனின் எடையறிதல் அப்படிங்கிற டாபிக் பார்த்தோம் போன வீடியோவில். அதனுடைய ஒரு கணக்கு மட்டும் பார்த்தோம், ப்ராப்ளம். அதாவது என்னது weight calculation of carbon and hydrogen. உனக்கு புத்தகத்தில் கொடுத்துருக்கு கரிம சேர்மத்தின் எடை, கரிம சேர்மத்தின் எடை வந்து கொடுத்துருக்கோம். நம்ம டபிள்யூன்னு எடுத்திருப்போம் போன வீடியோவில், அப்படிதானே? அந்த டபிள்யூக்கு பதிலாக அங்கே என்ன செஞ்சிருக்கோம், ஜீரோ புள்ளி இருபத்தாறு கிராம் அப்படின்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அது மாதிரி வந்து நம்ம வந்து இந்த carbon டை ஆக்சைடின் எடை வந்து நீரினுடைய எடை வந்து எக்ஸ் கிராம்னு வச்சுக்குவோம். அது மாதிரி என்னது நீர் carbon டை ஆக்சைடு ஒய் கிராம்னு வச்சுருக்கோம். அதுக்கு பிறகு அந்த கணக்கையும் நமக்கு கொடுத்துருவாங்க. இப்போ நமக்கு கணக்கு என்ன கொடுத்துருக்குன்னா நீரின் எடை. சரியா? நீரின் எடை எவ்வளோ அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். எவ்வளோ அப்படின்னு பார்த்தா ஜீரோ புள்ளி ஜீரோ முப்பத்தி ஒம்பது கிராம் அப்படின்னு கொடுத்துருக்கோம். சரியா? அப்புறம் வந்து carbon டை ஆக்சைடின் எடை, carbon டை ஆக்சைடின் எடை எவ்வளோ அப்படின்னா ஜீரோ புள்ளி இரநூத்தி நாற்பத்தஞ்சு கிராம். இதெல்லாம் புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும். என்ன கேட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தா கொஸ்டின்ல carbon மற்றும் ஹைட்ரஜனின் எடையை கணக்கிடுக அப்படின்னு கேட்டிருக்கோம். கால்குலேட் என்னது, கால்குலேட் வெயிட் ஆஃப் என்னது carbon and hydrogen, weight of carbon and hydrogen. நமக்கு தெரிஞ்ச மெத்தடில் நம்ம என்ன செஞ்சிடலாம், இது எழுதி பார்த்தலாம். எப்படி அப்படின்னு பார்த்தா இப்போ நம்ம வந்து ஹைட்ரஜனோட எடை கண்டுபிடிக்குமா? அப்போ பெர்சன்டேஜ் ஆஃப் ஹைட்ரஜன் இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கணும். சரியா? அதாவது ஹைட்ரஜனின் எடை எறிதல் ஃபர்ஸ்ட், ஹைட்ரஜனின் எடை எறிதல், ஹைட்ரஜனின் எடை எறிதல் எப்படி அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம போன அந்த அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல உள்ள அதே ஸ்டெப்பை எழுதுறோம். நமக்கு தெரியும் ஹெச் டூ ஓ எத்தனை கிராம் கண்டுபிடிச்சோம் எடை, ஹெச் டூ ஓனுடைய மூலக்கூறு எடை வந்து பதினெட்டு கிராம், பதினெட்டு கிராம். சரியா? ஹெச் டூ ஓவில் உள்ள என்னது ஹைட்ரஜனின் எடை எவ்வளோன்னு பார்க்கணும். பதினெட்டு கிராம் ஹெச் டூ ஓவில் உள்ள ஹைட்ரஜனின் எடை எவ்வளோ, ஹைட்ரஜனின் எடை எவ்வளோப்பா? எடை வந்து ரெண்டு கிராம். சரியா? ரெண்டு கிராம் நமக்கு தெரியும். அது எப்படி நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு பார்த்தா ரெண்டு ஹைட்ரஜனு ஒரு ஆக்சிஜன், ரெண்டு ஹைட்ரஜனுக்கு ஒரு ஹைட்ரஜனுக்கு ஒன்று, ஆக்சிஜனுக்கு எவ்வளோ பதினாறு, மொத்தம் எத்தனை பதினெட்டு. அப்போ ஹெச் டூ ஓக்கு வந்து எவ்வளோப்பா பதினெட்டு கிராம். அப்போ ஹைட்ரஜன் எவ்வளோ இருக்குதுடா? ரெண்டு கிராம் இருக்குது. இதே இதனோட ஸ்டெப்னுடைய விளக்கம்.
இந்த ஸ்டெப்பினுடைய விளக்கம் தான் இது. சரியா? இப்போ நீர் நீரினுடைய எடை கொடுத்துருக்கு. இதே என்னது, அந்த நீர் வந்து எங்கே உறிஞ்சப்படுதுப்பா? அடர் ஹெச் டூ அடர் ஹெச் டூ சோப்பு வைக்கப்பட்டுள்ள நுரைக்கல், அப்படித்தானே? அது வந்து பியூமைஸ் ஸ்டோன் சோக்கடியின் கான ஹெச் டூ சோப்பு அந்த நீரினுடைய எடை அதிகரிப்பு கொடுத்துருக்கு. சரியா? அப்போ வந்து அப்போ ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு ஒம்பது கிராம் நீரில் உள்ள, சரியா, நீரில் உள்ள ஹைட்ரஜனின் எடை, ஹைட்ரஜனின் எடை எவ்வளோ அப்படின்னு பார்த்தா நல்லா கவனிங்க, ரெண்டு ஸ்டாக்கியோமெட்ரிக் ஃபார்ம் ரெண்டு என்னது பதினெட்டு டினாமினேஷனுக்கு போயிடும், இன்ட்டு என்னது ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு ஒம்பது. அடுத்து என்னது, இந்த கரிம சேர்மத்தின் எடை எடுத்துக்கணும். ஏன்னா இதை நம்ம என்ன பீங்கான் கிணத்துல எடுத்துருக்கோம், அப்படிதானே? எடை அறியப்பட்ட கரிம சேர்மத்தை பீங்கான் கிணத்துல எடுத்துருக்கோம். அப்போ வந்து ஜீரோ புள்ளி என்னது சாரி ரெண்டு ஆறு ரெண்டு ஆறு கிராம் கரிம சேர்மத்தில், சரியா, கரிம சேர்மத்தில் உள்ள ஹைட்ரஜனின் எடை பார்க்கணும். ஹைட்ரஜனின் எடை எவ்வளோ அப்படின்னு பார்க்கணும். சரியா? எடை எவ்வளோ அப்படின்னு பார்த்தா நல்லா கவனிங்க, ரெண்டு பை பதினெட்டு இன்டு ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு ஒம்பது பை எவ்வளோ ஜீரோ புள்ளி இருபத்தி ஆறு. இப்போ பர்சன்டேஜ் ஆஃப் ஹைட்ரஜன் தான் கண்டுபிடிக்கணும். நமக்கு கணக்கில் என்ன கேட்டிருக்க, weight weight calculation of carbon and hydrogen and percentage of carbon and hydrogen கேட்டிருக்கு. சரியா? ஸோ அப்போ இதில் வந்து நம்ம ஹைட்ரஜனின் சதவீதம் கண்டுபிடிக்கணும். ஹைட்ரஜனின் சதவீதம் அப்போ எவ்வளோ அப்படின்னு பார்த்தா எவ்வளோ எழுதலாம், ரெண்டு பை பதினெட்டு இன்டு ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு ஒம்பது பை ஜீரோ புள்ளி இருபத்தி ஆறு இன்டு என்னது ஹண்ட்ரட். இப்போ இதை வந்து நம்ம கேன்சல் பண்ணணும். ஒன்றும் லாக் பார்க்கலாம் அப்படின்னா நம்ம அடி கொடுக்கலாம். இப்போ இதை வந்து நூறை கொண்டு மல்டிப்ளை பண்ணுங்க, ரெண்டு பை பதினெட்டு இன்டு எவ்வளோ ஒன்று பத்து நூறு. அப்போ எவ்வளோ, அப்போ மூணு புள்ளி ஒம்பது பை, சரியா, ஜீரோ புள்ளி இருபத்தாறு. இதை அடி கொடுப்போம். ரெண்டு எத்தனை ஒன்பது, இதை அடி கொடுங்க ஒம்பது மூணு வந்துடும். இதில் ஒன்று புள்ளி எத்தனை மூணு. சரிங்களா? அப்போ மூணு இருக்குது ஏற்கனவே, அப்படிதானே? இதை வந்து நூறால் பெருக்கணுமா? இந்த ரெண்டையும் நூறால் பெருக்கினா எவ்வளோ வரும்? நூறு பை நூறு. இந்த ஸ்டெப்பு எவ்வளோ வரும்? அதாவது நூற்றி பத்து நூறு, சரி, நூற்றி முப்பது பை பத்து நூறு இருபத்தி ஆறு. சரியா? ஏற்கனவே மூணு இருக்குது. சரியா? அப்போ இதை அடி கொடுக்கும்போது எவ்வளோ வரும்? இருபத்தாறு ஆ ரெண்டு மூணா, கீழே வந்து மூணு ஒன்று இருக்குல்ல, ரெண்டு பை பதினெட்டு, அப்படி தானே? மூணு ஒன்று இருக்குது, சரிங்களா? இப்போ இது வந்து நம்ம அடி கொடுக்கும்போது இது அடி கொடுத்தாலும் அஞ்சு வந்துடும், அப்படிதானே? இருபத்தாறு ஃபைவ் டைம்ஸ் இருக்குது. அப்போ அஞ்சு பை மூணு எத்தனை வருது? Five by three. இதை அடி கொடுங்க, அடி கொடுத்தா எத்தனை வரும்? ஒவ்வொரு மூணு மூணு. சரியா? மீ ரெண்டு இருக்குது, புள்ளி வச்சு ஜீரோ வச்சு இறங்கும். இருபதுல எத்தனை மூணு இருக்கு? சிக்ஸு. அப்போ சிக்ஸு. ரெண்டாவது அப்படியே சிக்ஸ் வரும். அப்போ ஒன்று புள்ளி ஆறு ஆறு. இதுக்கு ஆன்சர் என்ன வருதுப்பா? ஒன்று புள்ளி ஆறு ஆறு கிராம் வரும். இதுக்கு எவ்வளோ வரும்? ஒன்று புள்ளி ஆறு ஆறு கிராம். இதை நம்ம பார்த்து வச்சுக்கணும். அடுத்து என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தா பர்சன்டேஜ் ஆஃப் carbon பார்த்துருவோம். சரிங்களா? இப்போ என்ன பார்க்க போகிறோம்? Percentage of carbon. அதே மாதிரி எழுதுங்க. அதே மாதிரி எப்படி எழுதுவியா? Percentage of carbon, percentage of carbon, கார்பனின் எடை எறிதல்னா கார்பனின் எடை எறிதல். நம்ம எடை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்க்கணும். carbon dioxide சொல்லுங்க. carbon dioxide பன்னெண்டு பிளஸ் ரெண்டு ஆக்சிஜன். ஓகே, பன்னெண்டு பிளஸ் ரெண்டு பதினாறு. அப்போ எவ்வளோ? பன்னெண்டு பிளஸ் முப்பத்தி ரெண்டு எவ்வளோ? ஃபார்ட்டி ஃபோர். அப்படிதானே? பன்னெண்டு கிராம் carbon இருக்கு. அப்போ எழுதுங்க, forty four gram carbon dioxide contains என்னது? கண்டெய்ன்ஸ் எவ்வளோ? டுவெல் கிராம் ஆஃப் carbon. சரியா? Twelve gram of twelve gram of அதே மாதிரி ஜீரோ புள்ளி இரநூத்தி நாற்பத்தஞ்சு கிராம். சரியா? ஜீரோ புள்ளி கிராம் carbon டை ஆக்சைடில் உள்ள கார்பனின் எடை, உள்ள கார்பனின் எடை எவ்வளோப்பா? ஸ்டாய்கியோமெட்ரிக் ஃபார்ம்ல எழுதுங்க. பன்னெண்டு பை இன்டு ஜீரோ புள்ளி நாற்பத்தி அஞ்சு. ஓகே, அப்போ டபிள்யூ கிராம் கரிம சேர்மத்தில், சரியா, ஜீரோ புள்ளி இருபத்தாறு கிராம். அப்படித்தானப்பா? ம், இருபத்தாறு கிராம் கரிம சேர்மத்தில், சரியா, கரிம சேர்மத்தில் உள்ள கார்பனின் எடை எவ்வளோ அப்படின்னு பார்த்தா பன்னெண்டு பை நாற்பத்தி நாலு இன்டு ஜீரோ புள்ளி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு பை ஜீரோ புள்ளி இருபத்தி ஆறு. அப்போ கார்பனின் சதவீதம் கண்டுபிடிங்க. கார்பனின் சதவீதம் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தா பன்னெண்டு பை நாற்பத்தி நாலு இன்டு ஜீரோ புள்ளி இருபத்தி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு பை எவ்வளோ இன்டு நூறு. இப்போ இதை கொண்டு போய் பெருக்கணுமா? எவ்வளோ வரும்? இதை அடி கொடுங்க.
எத்தனை ரெண்டு ஆறு ரெண்டு இருபத்தி ரெண்டு அடி விடுங்க மூணு பதினொன்று. அப்போ வந்து பாருங்க மூணு பை பதினொன்று இதை கொண்டு பெருக்குன்னா பத்து நூறு. சரியா? இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு பை இருபது புள்ளி இருபத்தி ஆறு. இதை கூட நம்ம என்ன செய்யலாம், இன்னும் கொஞ்சம் சிம்பிளை பண்ணலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, அதாவது மூணு பை பதினொன்று இன்டு நூறால் பெருக்கிறோம். இது ஒரு நூறு, இது ஒரு நூறு, இது நூறால் நினச்சிக்குவோம் பெருக்கிறோம். சரிங்களா? அப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, இப்போ இதை கொண்டு பெருக்கிறோம், பெருக்கி இதே இதை கொண்டு பெருக்கணும். பெருக்கி நம்ம நினைக்கணும் டானா ஃபார்மில் பொறுத்து ஆன்சரை கண்டுபிடிச்சிடணும். இது எவ்வளோ வரும் ஆன்சர் அப்படின்னு பார்த்தா இருபத்தி அஞ்சு புள்ளினா நம்ம இருபத்தஞ்சு புள்ளி நாலு ஆறா எவ்வளோ வரும். சரிங்களா? பார்த்துங்க, புத்தகத்தில் இருக்குன்னா இதில் கிராம்ஸ் அப்படின்னு வரும். ஸோ அப்போ வந்து நம்ம வந்து அந்த அந்த ஸ்டெப்ஸ் மட்டும் எழுது எழுத தெரிஞ்சால் போதும். நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் மட்டும் கரெக்டாக என்ன செய்யணும், நமக்கு எழுத தெரிஞ்சால் போதும். நமக்கு என்ன செய்யணும், ஆல்ரெடி ஆன்சரை கொண்டு வந்துடலாம். சரிங்களா? நம்ம இருபத்தஞ்சு புள்ளி ஆறு ஒம்பது, சரி இருபத்தஞ்சு புள்ளி ஆறு ஒம்பது அல்லது வந்து ஏழு சம்திங் வரும். சரிங்களா? ஸோ அப்போ இந்த ஸ்டெப்ஸ் வந்து நம்ம என்ன செய்யணும், கரெக்டாக எழுத தெரியணும். இதே ஃபார்மேட்டு தான் எல்லா கணக்குக்கும். சரியா? ஸோ அப்போ நம்ம அந்த வீடியோ கிளிப்பில் வந்து carbon மற்றும் ஹைட்ரஜனுடைய எடை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இதை நன்கு பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி மாணவர்களே, நன்றி.